நான் ஒரு 48 நாளாக விரதம் மருந்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்யா. சொல்லி எனக்கு ஒரு 3 நாளிலே காட்சி கொடுத்தாரு ஐயா. கருப்பு வந்தது வந்துச்சு, தட்டான் வந்தது, எல்லாமே வந்துச்சு. நான் ஒரு முருக பத்தர். ஒரு கோரிக்கை மட்டும் நடந்துச்சு. 48 நாளில் ஒரே ஒன்று தான் நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த கோரிக்கையும் நடக்கலை. ஒரு நல்ல பூச்சி என் வீட்டுக்கு வருதுய்யா. நல்ல பாம்பு வந்து என் வீட்டை வந்து ரொம்ப சுற்றிக்கிட்டு ரொம்ப தொந்தரவு கொடுக்குது. நான் நிற்க முடியல, எந்த இடத்துல பார்த்தாலும் நிற்க முடியல. வீடு வேறு ஏலத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. இதுதான் முக்கியமான மேட்டருக்காக வந்தேன்யா.
ஓகே, நிச்சயமா நீங்கள் கட்டியிருக்கிற வேஷ்டிலே தெரியுது நீங்கள் முருகர் பக்தர் அப்படின்னு. எனக்காக இவ்வளோ தூரமாக நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய ஒரு வேண்டுதல் கேட்கப்பட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து இருக்கிற 2 வேண்டுதலும் தொடர்ந்து நடக்கும். உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த வீடு என்ன காரணத்தினால உங்கள் கைவிட்டு போகுதுன்னு பாருங்கள். இது வந்து கர்மா சார்ந்த பிரச்சனை. அந்த கர்மாவை நீங்கள் கிளியர் பண்ணுங்க. அந்த வீடை காப்பாற்றுறதுக்கு முயற்சிகள் நீங்கள் செய்யுங்க. ஒரு பக்கம் வேண்டுதல், இன்னொரு பக்கம் உங்கள் முயற்சி.